விஜய்க்கு வந்த மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சிறப்பா ஒரு அண்டா, ஆர்ம்ஸ் பேங்க் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. புடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும். ஐயா ஐயா போச்சே, இதுவே திமிழ் சின்னதா இருக்கு, இது வேற மிரட்டுறானே. சூப்பர் மாடு, அருமையான மாடு. டிடிவி தினகரன் சிறப்பா ஒரு குக்கர். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு. அவர் தான் புடிச்சாரு, விட்டுருங்க, நீங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அருமையான காளை, அருமையான வீரர், விட்டுறா தம்பி. அழகுடா, சூப்பர் வீரர், சூப்பர் காளை, வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்தி வீரர் ஜெயிச்சார். வாடிவாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க பிளீஸ். ராசிய மங்கலம் அழகர் மாடு, எம்எம்எஸ் லாரி உரிமையாளருக்கு அந்த மாடு.